மாதிரி பட்டியல் வெளியாயிருக்குங்க. பிப்ரவரி மாதம் தான் ஃபைனல் பட்டியல் வெளியாகும். கோவையில மட்டும் கிட்டத்தட்ட ஆறரை லட்சம் பேரோட ஓட்டுகளை வந்து நீக்கியிருக்காங்க.
தமிழ்நாட்டில் மட்டும் ஏறத்தாழ தாழ.
அறுபத்தி ஐந்தாயிரம் பூத்துகள் இருந்த இடத்துல இப்போ எழுபத்தி இரண்டாயிரம் பூத்துகள் என நியமனம் செஞ்சிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பூத்துக்கு அதிகபட்சமா ஆயிரம் பேர் இருக்கிற மாதிரி அவங்க வந்து அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, எங்களோட தொகுதியில ஃபர்ஸ்ட் முன்னூத்தி பன்னிரெண்டு பூத்துகள் இருந்தது. இப்போ அதுவே முன்னூத்தி எழுபத்தி ஒரு பூத்துகளாக மாத்திருக்காங்க. ஸோ இந்த பட்டியல்ல உங்க பேரு இடம் பெற்றிருக்காங்கிறத நம்ம செக் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம். அதை எப்படி செக் பண்றதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாங்க. First electoral search dot E C I dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துல சர்ச் பண்ணீங்கன்னா அதுல இருக்க சர்ச் பாக்ஸ்ல உங்களோட மொழி, உங்க மாநிலம், உங்களோட எபிக் நம்பர் கொடுத்து கீழே ஒரு கேப்சா கொடுத்துருப்பாங்க. அந்த கேப்சாவை டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா உங்களோட டீட்டெயில் ஃபுல்லாவே அதுல வருங்க. அதுல முக்கியமான விஷயம், உங்களோட பூத் நம்பர் இப்ப மாற்றப்பட்டிருக்கு. அதை கண்டிப்பா நீங்க செக் பண்ணிக்கோங்க. கீழே உங்க பூத் நிர்வாகி யாருங்கிறதும் அங்க வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஸோ அவங்கள ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டாலும் கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த பட்டியல்ல ஒருவேளை உங்க பெயர் இல்லை அப்படின்னா ஃபார்ம் சிக்ஸ் இல்லைன்னா ஃபார்ம் எயிட் ரெண்டு ஃபார்முமே நீங்க வந்து அந்த பிஎல்ஓ கிட்ட போய் கேட்டீங்கன்னா அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. நீங்க அது மூலியமா உங்க பெயரை மீண்டும் இந்த பட்டியல்ல ஃபைனல் லிஸ்ட்ல கொண்டு வந்துடலாம். ஸோ இது போக உங்களுக்கு இதுல வேற ஏதாவது சந்தேகம் இருந்தால் தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you so much. நன்றி.